பரமசிவன் அவர்கள், எனக்கு முன்பாக கண்டன உரையாற்றிய தேவேந்திர மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் நாஞ்சில் ரவி தேவேந்திரன், தேவேந்திர வேளாளர் உறவு முறை சங்கத்தினுடைய தலைவர் அன்பான வேசா முத்துக்குமார் அவர்கள், எனக்கு முன்பாக கண்டன உரையாற்றிய பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கம். தம்பி கவினுடைய படுகொலை எந்த தமிழ் சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு படுகொலை. ஏனென்னா அந்த தம்பிக்கு சாதினாலே என்னன்னு தெரியாது. நாங்கள் இங்கேருந்து கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். அவனுக்கு சாதினாலே என்னன்னு தெரியாது. அவன் ஒரு ஒரு மாமா பையன் ஒருத்தன் சொல்லுதான், மாமா மாமாவை பார்க்க தலைவன் ஒருத்தன் சொறி சரங்கு படம்னு வச்சிருக்கான் கட்சி பேரு. அவன் சொல்லுதான், உங்க சமூகத்துல பெண்கள் இல்லையானே. டேய், அவனுக்கு சாதினாலே என்னன்னு தெரியாதா? தமிழ் சமூகத்தில் பிறந்த மூத்த குடி என்னுடைய பையன் அவன். தமிழ் சமூகம், தமிழர், தமிழன் சமூகம், சமத்துவம் போற்றுகின்ற சமூகத்தை சார்ந்தவன். ஜாதின்னு தெரிஞ்சிருந்தா ஒரே மாதிரியா ரெண்டு சமூகத்துக்கு சண்டையிட்டு விட்டுட்டு ஒரு யூடியூப்ல பேட்டி கொடுத்துக்கிட்டு உன் சமூகத்துல பெண்கள் இல்லையான்னு என்னடா பேச்சு? நீ கேட்டிருக்க, யாரா கேட்டிருக்க? மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டி கேட்டிருக்கியடா. நீ எல்லாம் வெளியே பேசலாமா? மாமா பையல மாமாவில பார்க்க நீ அதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்க பேச ஆரம்பிச்சோம் நாரி போயிருவேன். இந்த ரெண்டு சமூகத்துக்கு சண்டை கொடுத்த வேலையை இதோட நிப்பாட்டிக்கா. உன் சோழி ஏதோ அதை மட்டும் பாரு. உன் சமூகத்தை முன்னேற்ற போறியா? அதை முன்னேற்ற நாங்க தடுக்கல. எங்க சமூகத்தை தேவையில்லாம பேசாத. நாங்களே ஒரு உயிரை பறி கொடுத்துட்டு காவல்துறை எஸ்ஐயா இருக்கிற தந்தை, அவனா ஒரு தந்தையா? நீ எல்லாம் காவல் காவல் பணிக்கே நீ தகுதி இல்லாத ஒரு ஆளு. நீ எல்லாம் எப்படியா நீ செலக்ட் ஆகி வர? இந்த அரசாங்கம் எப்படி உன்னையெல்லாம் செலக்ட் ஆகுது? மஞ்சள் சோப்பு பொட்டு வச்சிருக்க நெத்தியில, நாங்களாம் வச்சுக்கிட்டே அலையலாம். தோல்ல தூக்கி போட்டு அலையலாம். சாதியன்னு சனியனு அந்த பிஏன்னு நாங்க தோல்ல தூக்கி போட்டு அலையுதோம். சாதி வெறி பிடிச்ச நாய்களே. தூத்துக்குடியில ஒருத்தர் இருக்காரு. நாங்க தான் ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, நோண்ட பரம்பரை. சங்கரன்கோயில போய் சண்டை எடுத்து விடுதான். அந்த எம்எல்ஏ எங்க சமூகத்துக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டான். ஆனா எங்க சமூகத்துக்காரன் தான். அங்க போய் சாதி சண்டை எடுத்து விடுவான். உங்களுக்கு தான் அந்த ஆளே செய்யறாரு. அந்த எம்எல்ஏ செஞ்சாரு மலர் சமூகத்துக்கு தான் நிறைய செய்யறாரு. அங்க போய் சாதி சண்டை எங்களுக்கு அதை செய்யல இதை செய்யலன்னு சாதி சண்டை எடுத்து விடுவான். சாதி சண்டைகள் நடந்தாதான் அவருக்கு பிழப்பு நடக்கும். அவங்க சமூகத்திலே ஒரு அண்ணன் சொல்றாரு, ஜிபேல எவ்வளவு பணம் போகுது, அக்கௌண்ட்டை செக் பண்ணா தெரியும். ஏன்டா இப்படி ஒரு சமூகத்தை ஏசி இன்னொரு சமூகத்துல சண்டை தொட்டு வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிய? ஏன்னா உங்களை மாதிரி ஆட்கள் தாண்டா தமிழ் சமூகத்தை விட்டுட்டு திராவிடம்னு சொல்லி எங்கேயோ வந்தவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு மலையை கொள்ளையடிக்கிறான், அதை கொள்ளையடிக்கிறான், இதை கொள்ளையடிக்கிறான், கூப்பாடு போட்டுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தையே சோழி முடிச்சுக்கிறா சாதி வெறி பிடித்த கயவர்களே. இந்த கேக்கு வெட்டினாலே, கத்தி வச்சு கேக்கு வெட்டினாலே காவல்துறை ஒரு வீடியோ பார்த்து ஒரு தம்பி சும்மா கத்தி வெட்டினாங்க. அந்த கேக்கு வெட்டுல போன அந்த கத்தியை வச்சிருக்க ஒரு பையனை பேஸ்புக்லயே இன்ஸ்டாகிராம்ல பார்த்தா போதும் மறுநாள் வழக்கு பதிவு செய்து மற்றும் பலர்னு பத்து இருபது பேர் மேல வழக்கு போடுவீங்க. அவன் அப்படியே சுத்துதான். அவன் என்ன கத்தி எடுத்து வாழ எடுத்து சுத்துதான். அங்க இருந்து கூலிப்படைக்கு அடை அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு வெப்பன் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்கான். அவன் அப்பா அப்பாவும் அம்மாவும் காவல்துறையில பணிபுரிகிறாங்க. வெக்கமா இல்லையா தமிழ்நாட்டு காவல்துறைக்கு?
வெக்கமா இல்லையா? இங்க இருக்கின்ற சிலம்பரசன் சார் எங்க மேல எவ்வளவு அடக்குமுறையை அவுத்து விட்டுருக்காரு. ஏன் அந்த அந்த காவல் ஆய்வாளர் நீங்க காப்பாற்ற எவ்வளவு துடி துடிக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இன்ன வரைக்கும் அவன் அம்மாவை வழக்க சேர்த்தீங்களான்னு கூட தெரியல. விசாரிக்க கூட உங்களுக்கு துப்பு இல்லாத காவல்துறை நீங்க நீதியை நிலைநாட்டுவீங்களா? காவல்துறை உங்கள் நண்பன். யாருக்கு? சாதி வெறி பிடித்தவனுக்கும் அதிகார பணம் பலம் படைச்சவனுக்கும் தான் நீங்க நண்பன். எங்களுக்கு நண்பன் கிடையாது. அதான் அண்ணன் வழக்கறிஞர் ராஜா சொன்னது போல, வாயா போயா, இங்கே எங்கே இருக்க, வெளியே போய் நின்னியா, அங்க போய் நின்னியா, ஐயா அங்க வரலையா, எந்த ஐயாயா வரணும், அந்த ஐயாக்கே நாங்க தான் சம்பளம் கொடுப்போம், எங்க வரி பணத்தை தான் ஏன் கொடுப்போம், என்னையா இதெல்லாம் பேசு. இதே ஒரு அதிகாரத்துக்கும் பணபலம் முடிச்சு வந்தோம்னா, வாங்க சார் உட்காருங்க சார், டீ குடிக்கீங்களா சார்? என்னடா உங்க காவல்துறை. இப்ப ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கூட்டத்துக்கு மதவாதமும் ஜாதியவாதமும் பிடித்த ஒரு தலைவர் தலைமை தாங்கி கொண்டிருக்கின்றார். அங்க படுகொலை ஆயிருக்கு. இங்க தென் மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு எடப்பாடியார், புரட்சி தமிழர். அங்க ஒரு அங்க போய் ஒரு ஆறுதல் கூட சொல்ல முடியல, ஒரு அறிக்கை விட முடியல. அந்த சமூகம் தான் உனக்கு ஓட்டு போடாத போனதுக்கு அந்த சமூகத்தால தான் நீ ஆட்சியே இழந்த. கொஞ்சமா யோசிச்சு பாக்கியா, உங்களுக்காக நாங்க ஓட்டு போட போய் தான் அந்த பிரசிடென்ட் அவனுக்கு வந்துச்சு. சும்மா புரட்சி தமிழர் எடப்பாடியார். என்னையா எடப்பாடியார், எங்க சமூகத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நீ எவ்வளவு கூப்பாடு போட்டாலும் அவங்க காலில் விழுந்து கிடந்தாலும் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க சாதி வெறி பிடித்த சமூகத்திலிருந்து வந்த அரசியல்வாதிகள். நீ என்ன செஞ்சாலும் சரி, உன் தொகுதியுடைய மாவட்ட செயலர், தென் மாவட்டத்தில் இருக்க மாவட்ட செயலர் ஆதிக்க சாதி, ஆதிக்க சாதிங்கிற ஒரு மைண்ட் செட். நானே ஆதிக்க சாதி தான். நாங்க அந்த அந்த கொள்கைகளை கையில் எடுக்கிறது இல்லை. ஏன்னா நாங்க மூத்த குடி, தமிழர் மரபினர், தமிழர் கலாச்சாரம் தெரிஞ்ச ஒரு சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். உணவு உணவுக்கே உணவளிக்கிற சமூகம். ஜாதி என்னும் ஒரு வெறி பிடித்து அலையாது, அனைவரும் ஒண்ணு நினைக்கக்கூடிய சமூகம். அவங்க மாதிரிலாம் நினைச்சோம்னா ஆதிக்கமாவது ஈதிக்கமாவது அந்த மாதிரி போகக்கூடிய ஆட்கள் நாங்க. நாங்க வேண்டாம்னு ஒதுங்கி போற வரைக்கும் தான் நீங்க கம்பு சுத்த முடியும். அதுக்குள்ள காவல்துறை அதிகாரிகள் இந்த கவின் குடும்பத்திற்கு நீங்க நீதியை வழங்க வேண்டாம், அரசு வேலை வழங்க வேண்டாம். சுர்ஜித் என்ற அந்த கொடிய விஷம், சாதி வெறி பிடித்த விஷம், அவனால எவ்வளவு பேர் படுகொலையா இருக்கான். அவன் என்ன, அவன் இதுவரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்காங்க நீங்க விசாரணை செய்து அவன் தாயும் தந்தையும் அந்த சுர்ஜித்துங்கிற அந்த பையனையும் சாவு வரை வழக்கு சாவு வரை ஜெயில இருக்கணும். அப்படியே தண்டனை கொடுங்க. அந்த பொண்ணுகளை வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா நான் நாங்க செஞ்சா நாடக காதலுமா, நாங்க டி ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு அந்த பையனை மயக்க மயக்கலாம் மயக்கி அந்த பையனை வர வச்சு படுகொலை செய்தது அந்த குடும்பம். அப்படி நாடக காதல் யார் பண்ணுதா? நாடக காதல் யார் பண்ணுதா? உங்களுக்கு தேவைன்னா பழகி அவனுக்கு என்னெல்லாம் இருக்க வாங்கிட்டு கொலை பண்ணதுதான் உங்க வேலை. அதான் நாடக காதல். சாதி பார்த்து எங்கேயா காதல் வருமானா? களவாணி போயிடலாம். சாதி பார்த்து காதல் வருமா? ஒரு பெண்ணும் ஆணும் மனசால புரிஞ்சுக்கிட்டு வர்றதுல காதல். சாதி பார்த்து வர்றது பேர் காதல் இல்லை, அதுக்கு வேற பேருடா, எச்சிக்கல போயிடலாம். நீங்களாம் மனுஷன் சாதி வரி பிடித்த அது ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய தலைவர் அவன் சமூகத்தாலே படுகொலை இருக்கான் தம்பி கவினு ஆறுதல் சொல்ல போயிட்டாரு. இன்னும் எத்தனை பேரை கொல்ல போறாங்களோ தெரியல. ஆர் எஸ் எஸ் கும்பல் சாதி வெறி பிடித்த ரெண்டு ரெண்டு குணம் படைத்த ஒருவர் அந்த பிஜேபிக்கு தலைவராக இருக்கிறாரு. இன்னும் என்னெல்லாம் பண்ண போறானோ தெரியல. என் சமூகத்து சமூகத்துக்கு இனிமேலும் நீங்கள் அநீதி இழைக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த தூத்துக்குடியில் ஒருத்தர் சமூகத்தில் ஒருத்தர் தலைவர் இருக்கான். போன திரும்ப பாராளுமன்ற தேர்தலில் எங்க இருவரும் தலைவர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஓப்பனா யூடியூப்ல பேசி போட்டு விடலாம். ஏன் நம்ம சமூக தலைவர்களுக்கு அறிவு இல்லையா? அவங்க நம்ம ரெண்டு ஓட்டு கேட்க போனோம். இந்த சமூகத்துக்கு அறிவு இல்லையா? நான் அந்த கிளை இந்த கிளை ஓட்ட கிளை முடியலாம். சாதிய சாதியா பாருங்களா. தேவேந்திர வேளாளர் அரசாங்கம் ஏன் நாம் எல்லாம் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன். நான் அந்த பலம் இந்த பலம் சொல்ல வேண்டாம். ஒரு வீடு நேரம் வீடு போந்து தான் ஒரு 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 உரிமையோட ஒரு உருத்தோட இருங்க. சமூகம் என்றால் தேவேந்திர சமூகம் தான், எந்த பிரிவும் கிடையாது. அதுக்குதான் நம்ம அரசாங்கம் வாங்குறோம், பட்டியல் வெளியேற்றம் கேட்டுட்டு இருக்கோம். பட்டியல் வெளியேற்றம் நடக்காதோ நடக்காது. ரெண்டாவது அரசாங்கம் ஏன் வாங்குறோம்? சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்ம மூத்த முன்னோடிகளான தலைவர்கள் போராடினாங்க. என்ன தென்காசி பாராளுமன்ற தொகுதியில இருபது தலைவர்கள் தோற்கடிச்சான். அந்த பரதேசி பண்ணாட இங்க வந்து யாருக்கு ஆதரவு கொடுத்தான்? ஆர் எஸ் எஸ் கும்பல் தலைவர் நெல்லை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளருக்கு இங்க வந்து ஆதரவு கொடுத்து போறான். வெட்கமான தேவேந்திர சமூகத்தை சார்ந்த இங்க இருக்கின்ற போராளிகளுக்கும் சமூகத்தை நேசிக்கின்றவர்களுக்கும் வெட்கம் இல்லை. அங்க நம்ம ரெண்டு தலைவர்களையும் தோற்கடிக்கணும்னு சொல்றான். இங்க வந்து அந்த திருநெல்வேலியை சேர்ந்த பாராளுமன்ற வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்குறான். நீ தக்க மாணவ வேண்டாமா? உன் ஊருக்குள்ள நீ விடலாமா? என் சமூக தலைவர்களை தோற்கடிக்க நினைச்சு சொன்ன, என் சமூகத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க கூடாதுன்னு நினைச்சு சொன்ன, உனக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுக்கலாமா? கொடுக்க கூடாதுல்ல. அந்த யோசனை வச்சுக்காங்க. சட்டமன்ற தேர்தலையும் அந்த தூத்துக்குடியில் இருக்க தலைவர் பேசுவோம், அந்த சமூக தலைவருக்கு அங்கீகாரம் கொடுக்க கூடாது, அங்கீகாரம் கொடுக்க கூடாது. நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கின்ற மாவட்ட செயலாளர் அந்த அங்கீகாரம் பிடிச்ச கொடுக்க மாட்டான். மாவட்ட செயலாளர் வந்து எம்எல்ஏ வந்து எம்பி வந்து வேட்பாளர் தான் நிற்க போறான். ஊருக்குள்ள விடாத, ஊருக்குள்ள விடாதையா. திருநெல்வேலி தொகுதியில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு? ரெண்டு தொகுதி தேர்தல் சமூகம் கூட. அப்படி கொடுக்கவன் யாரா இருந்தாலும் வா, எந்த சமூகமா இருந்தாலும் வா, நாங்க வாக்கு வாக்கு கேளு போவோம். என் சமூகத்துக்கு அங்கீகாரம் இல்லாத எந்த கட்சியும் இங்க வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு தேவேந்திர வேளாளர் சமூகம் வர வேண்டும். இதை ஏன் நான் சொல்றேன்னா, ஒவ்வொரு படுகொலையிலும் அரசியல் இருக்கின்றது. கேட்பாரற்ற ஒரு சமூகம். இப்ப போன திரும்ப நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமியோட பையன் சியாம் கிருஷ்ணசாமி சமூகத்தின் பேரை சொல்லிட்டாராம், அது அவங்களுக்கு அவமானம். என்னடா அவங்களுக்குலாம் என்னடா அவமானம், உங்களுக்கு என்ன அவமானம்? அதுக்கு அவங்க வழக்கு பதிவு. அப்படி பார்த்தா அந்த சமூகத்துக்குள்ள சண்டை வர காரணமே நீதான். உன் மேல காரணம் எத்தனை வழக்கு போட்டிருக்கு?
நாங்க கேட்டா என்ன ஆகும்? வழக்கு எங்களை ஒண்ணும் செய்ய போறதில்லை. ரெண்டாவது, ஆனாலும் இந்த சாதியவாதிகளுக்கு காவல்துறையும் தமிழக அரசும் துணை போகக்கூடாது. இந்த நேற்று ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு போட்டு நான் தான் சிஎம், நான் தான் சிஎம், இந்த காதல் படத்துல வர படத்து மாதிரி நான் தான் சிஎம், நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர் தலைதான். ஒரு அறிக்கை விட முடியல. அஜித் குமாருக்கு ஓடோடி போய் பார்த்து அறிக்கை விட்ட அந்த தலைவர் இந்த அந்த ச- இந்த அந்த கட்சியில தேவேந்திர உலக சமூகத்துக்கு அங்கீகாரமே கிடையாது. இந்த அணில் குஞ்சில் என்ன செய்யுது? எங்க தலைவர் எங்க தலைவருக்கு பின்னாடி ஓடுது, வேலை பிடிச்சிட்டு. ஏ உன் காசை ஏன்டா கரியாக்குற? உனக்கு சேர்த்தாண்டா நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம், பாதாபுரம் நினைக்கிறோம். எங்களை போன்ற தலைவர் பின்னாடி ஏன்னா நம்ம சமூகத்துக்கு நல்ல தலைவர்களே இல்லையா? நல்ல தலைவர்களே இல்லையாப்பா? அணில் குஞ்சுகளா? அவன் நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட பொறுப்பு கொடுக்கல, ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. தம்பி கவினுக்கு ஒரு அறிக்கை ஒரு நேரம் வந்து ஆறுதல் சொல்ல முடியல. அஜித் குமார் போட தெரியுங்களா? கொஞ்சமா யோசிங்க, அரசியல் அறிவோட சமூக அக்கறையோட கொஞ்சமா யோசிச்சீங்கன்னா இது போன்ற படுகொலைகள் நம்மளை அச்சுறுத்துகின்றவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி போவாங்க. இல்ல அவர் எங்க பங்கையாரு, இல்ல இவர் எங்க அண்ணாச்சி, இல்ல இவர் இவரு அப்படின்னா உங்களுக்கு வேணா ஒரு பத்து பெர்சன்டேஜ் கூட இருக்காது, ஏதாவது நன்மை செய்யலாம். ஆனா அந்த சமூகத்துக்கு எதிரானவர்கள் நெல்லை நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில அவர்கள் பின்னாடி தேவேந்திர வேளாளர் சமூகம் போகாதீர்கள், போகாதீர்கள். போனால் அந்த படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எண்ணற்ற இளைஞர்களை இழந்து விட்டோம், இன்னும் இழக்க வேண்டாம் என்று நினைத்தால் அந்த சமூகத்தை சார்ந்த அதிகாரத்தில் நிற்கின்ற வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பின் செல்லாதீர்கள், செல்லாதீர்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக திரு.